புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச காற்றாடி திருவிழாவில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த 50-க்கும் மேற்பட்ட காற்றாடி விரும்பிகள் பங்கேற்று பல்வேறு வடிவிலான ராட்சத காற்றாடிகளை பறக்கவிட்டது பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. புதுச்சேரியில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் சர்வதேச காற்றாடி திருவிழா சின்னவீரம்பட்டினம் ஈடான் கடற்கரையில் நேற்று மாலை தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் சர்வதேச காத்தாடி திருவிழாவில் இந்தியாவை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி தாய்லாந்து, வியட்நாம், ஜெர்மன் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு டிராகன், யானை, குதிரை, சுறா, சுறாமீன், பண்டக்கரடி, அக்டோபஸ் உட்பட பல்வேறு உருவங்களில் காத்தாடிகளை பறக்கவிட்டனர். குறைந்தபட்சம் 6 அடி முதல் 19 அடி வரையிலான பல வண்ண வடிவங்களை 120 ராட்சத காத்தாடிகள் பறக்கவிட்டனர். இதில் 12 வயதுக்கு மேற்பட்ட காத்தாடி விரும்பிகள் ரூபாய் 100 கட்டணம் செலுத்தி போட்டியில் பங்கேற்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.